வணக்கம். நான் இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு கவிதை எழுதினேன். ஸோ அதை உங்களுக்காக நான் ஷேர் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். ஓகே. உடல் எடை அதிகம் என்று கவலைப்பட்டாயோ? அது நீயாக வரவழைத்தது இல்லை. நினைத்தவுடன் அதை குறைக்க முடியாது என்றும் இல்லை. பின் எதற்காக அலைகிறாய் வீணாய் உடற்பயிற்சி கூடங்களுக்கு? உனக்கு தான் வீட்டிலேயே இருக்கிறதே ஒரு அழகிய வழி. என்ன என்று யோசிக்கிறாயா? அதுதான் உன் வீட்டு மாடிப்படி. தினமும் இருவேளை காலை மாலை வெதுவெதுப்பான தண்ணீர் அருந்திவிட்டு மேலே கீழே ஏறி இறங்கிப்பார். ஒரே நாளில் தெரியாது வித்தியாசம். உன்னால் முடியும். உன்னால் முடியும் வரை ஏறு இறங்கு. முடியவில்லை என்று நினைக்காதே. ஏறும் போதும் இறங்கும் போதும் உன் உடல் அசைவுகள் சொல்வதை காது கொடுத்து கேள். கடினம் என்பது தெரியாது. ஏழே நாள், ஏழே நாளில் தெரியும் உன்னுடைய வித்தியாசம். உன் வீட்டில் உள்ளவர்களே வாயில் கை வைப்பார்கள், அட நீயா என்று. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஜஸ்ட்டு எழுதியிருக்கிறேன். கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு. நீங்கள் வெளியிலலாம் அலைய வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுடைய வீட்டு மாடியிலேயே டெய்லி காலையில் ஜஸ்ட் நீங்கள் எழும்புனதும் கொஞ்சம் ஒரு சூடான ஒரு கப்பு தண்ணி அடித்து குடிச்சிட்டு மேலே கீழே முடிந்த அளவுக்கு கொஞ்சம் ஸ்பீடாகவே நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுங்கள். மூச்சு வாங்குகிற வரைக்கும் போதும். அதுக்கு மேலே பண்ணிங்க அப்படின்னா மல்டி ஆயிடுவீங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் காலையில், அப்புறம் ஈவினிங் நீங்கள் ஸ்நாக்ஸ் டைம் ஒரு 4 o'clock அப்புறமா நான் டீ குடிச்சிட்டு ஒரு 30 மினிட்ஸ் லேட்டராக நீங்கள் இந்த எக்ஸசைஸ் மாதிரி நீங்கள் பண்ணாமல் உங்களுக்கு இது ஒரு கேம் மாதிரி ஜஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக இது 7 டே சேலஞ்ச் மாதிரி கண்டிப்பாக முடியும் கேர்ள்ஸ். பண்ணுங்கள். உங்களுக்கு 7 டேஸில் ஏதாவது சேஞ்சஸ் இருந்துச்சுன்னா மட்டும் என்னோடய சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you guys, bye.